Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட இன்னைக்கு திங்கட்கிழமை நாள் இல்லையா? நல்ல வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த 2025ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த நாட்கள் நம்ம இந்த உலகத்துல வாழ்வதற்கு தேவையானது ஒண்ணு என்ன தெரியுமா? ஞானம் ரொம்ப அவசியம். நாலேஜ். அந்த நாலேஜ், அந்த ஞானத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? வசனம் சொல்லுகிறது பாருங்க. நீதிமொழிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல முதல் வரியை நான் வாசிக்கிற பைபிள் நல்லா கவனிச்சு பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஞானம் வேணும்னா பேசுறதுல ஞானம், நடக்கிற காரியங்களில ஞானம், படிப்புல ஞானம், வேலையில ஞானம், பிசினஸ்ல ஞானம், ஏன் ஊழியம் செய்வதற்கு ஞானம் வேணும் இல்லையா? சபை நடத்துறதுக்கு ஞானம் வேணும். அப்போ எல்லா காரியங்களும் குடும்பத்தை நடத்துவதற்கும் தனிப்பட்ட முறையிலையும் நம்ம வாழ்வதற்கும் ஞானம் ரொம்ப அவசியம். அப்ப இந்த ஞானத்தை நாம் எப்ப பெற்றுக்கொள்ளலாம், எப்படி பெற்றுக்கொள்ளலாம்னா வசனம் தெளிவா சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படும் போதுதான் அந்த ஞானம் ஆசீர்வாதமாய் மாறும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கு. ஞானத்தின் ஆரம்பமே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான். அப்ப கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நான் பல தடவை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா ஒபீடியன்ஸ், கர்த்தருடைய வார்த்தைக்கு ஒபே பண்றது, கீழ்ப்படுகிற ஒரு காரியம். நாம் எத்தனை பலிகளை செலுத்தினாலும், அதாவது கீழ்ப்படியாம எத்தனை பலிகளை செலுத்தினாலும் நாம் தேவனிடத்திலிருந்து எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் எதை கொடுத்தாலும், பலி செலுத்தினாலும் சரி, எத்தனை கோடிகளை இறைச்சாலும் சரி, கர்த்தருடைய சமூகத்திலிருந்து நாம் ஆசீர்வாதத்தையும் சரி, ஒரு எந்த ஒரு சின்ன காரியத்தையும் சரி நாம் பெற்றுக்கொள்ள முடியாது கீழ்ப்படியாம வாழ்ந்தோம் அப்படின்னா. அப்ப நம்ம தெரிந்து கொள்ளலாம், கர்த்தருக்கு நம்ம எப்ப கீழ்ப்படுகிறோமோ அதுதான் கர்த்தருக்கு பயப்படுற பயம். அந்த பயம் அந்த கீழ்ப்படிதலோடு கூட இருக்குமானா நான் கண்டிப்பா சொல்றேன், நீங்களும் நானும் ஞானவானாய் செயல்படலாம். எல்லா இடங்களிலும் எப்ப எங்க போனாலும் சரி, கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுத்து ஆசீர்வாதமாய் மாற்றுவார். பிரியமான ஜனமே, இன்னைக்கு எனக்கு ஞானம் வேணுமே, என்னால படிக்க முடியல, எனக்கு சரியான வேலையை செய்ய முடியல, எனக்கு அனுபவம் பத்தலன்னு சொல்லி நீங்க இருக்கிறீங்களா? எனக்கு நாலேஜே கெயின் பண்ண முடியல, எனக்கு ஞாபகமே இருக்க மாட்டேங்குது, என்னுடைய ஞானத்துல ரொம்ப குறைவா இருக்கேனே நானு அப்படின்னு சொல்லி இருக்கிறீங்களா? ஒன்னே ஒண்ணு இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்க. கீழ்ப்படிய ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களுடைய ஞானத்தை மாற்றுகிறத அந்நியருடைய கண்கள் அல்ல, உங்க சொந்த கண்கள் காணும். ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாளில நாங்க அறிந்து கொண்டது ஒன்னே ஒண்ணு, இதோ ஞானத்தின் ஆரம்பம் எல்லாமே கர்த்தருக்கு பயப்படுகிற காரியம் அல்லவா? ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு நாங்க கீழ்ப்படி எங்களை தாழ்த்துறோம்ப்பா. ஒவ்வொரு நாளும் நீங்க கொடுக்கிற வாக்கு தத்தங்களை ஆண்டவரே, ஆலோசனைகளை நாங்க கீழ்ப்படிந்து வாழ எங்களை தாழ்த்துறோம். இது நிமித்தம் யோசுவாவை ஆண்டவரே ஆசீர்வதித்தது போல ஞானத்தின்படி எங்களையும் ஆசீர்வதியும். சாலமோனை ஆசீர்வதித்த தேவன் எங்களையும் ஆசீர்வதியும். தொடர்ந்து கிரியை செய்யும். எங்களோட கூட இருங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. வசனத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. வசனத்தை வாசிச்சு கீழ்ப்படிய ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.